ஐம்பது கோடி செலவான இந்த தொகுதிக்கு ஐம்பது கோடி செலவானாலும் இந்த தொகுதியை நான் கைப்பற்றுவேன் என்பதை நிரூபணாற்றுவேன். இது உறுதி. என் தாய்மேலான இந்த கோலார் தங்கவயல் மண்ணு மேலான என் மக்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் எந்த முனையில் இருந்தாலும் சந்திக்க நான் எப்பவுமே போவேன். சில நேரத்தில் கூப்பிடாம போயிடுவேன். கோயில் விசேஷம்னா முருகனா என் உயிர், என் கடவுள் தான் அவர். தமிழ் கடவுள், தமிழ் மக்களுடைய கடவுள் முருகப்பெருமானு. அடுத்த ஆடி மாதத்துக்கு விருது பிறகு நூறு பேருக்கு அன்னதானம் போட்டு அவங்களுக்கு என்ன கோயில் வேணுமோ அத்தனையும் செய்வேன் நான். கண்டிப்பாக செய்வேன் நான். ஏன்னா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், எனக்கு இன்னைக்கு நாற்பத்தெட்டாம் பிறந்த நாள் எனக்கு. அதனால இந்த புதன மக்கள்கிட்ட வந்து அவங்க தாயை அனுப்பி வச்சுக்கிறேன் முருகன்கிட்ட. அதனால இந்த கோலார் தங்கவயல் சார்பாக இந்த தமிழ் மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெற. ஜெய் கர்நாடகா, ஜெய் பாரத்.
அன்பிற்குரிய உறவுகளே, கோலார் தங்கவயல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு வேகமான ஒரு இளைஞர் சமுதாயத்தைச் சேர்ந்த ரஞ்சித் அவர்கள் தொழிலாளர் முன்னேற்ற பேரவையின் சார்பாக தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டு தன்னை பிரதானப்படுத்தி கொண்டு இந்த இயக்கத்தையும் ஒரு ஒற்றுமை நோக்கத்தோடு காங்கிரஸ் பேரியக்கத்தோடு உள்ள ஒற்றுமை நோக்கத்தோடு செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். அது அந்த ஒற்றுமை நோக்கம் என்பது திமுகவின் வளர்ச்சிக்காகவும் கோலார் தங்கவயலில் காங்கிரஸோட பேரியக்கத்தோடு ஒற்றுமையோடு செல்ல வேண்டும் என்ற அவருடைய எண்ணத்துக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு அவருடைய அனைத்து உணர்வுகளும் உணர்ச்சிகளும் வேகமும் அனைத்தும் கோலார் தங்கவயலில் தளபதி ஸ்டாலின் புகழ் பாடுவதற்கும் தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புகழ் பாடுவதற்கும் இந்த குறைந்த மட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்து முன்காலத்தில் மிக வலிமையாகி அவர் நாளைய காலத்தில் மக்கள் பிரதிநிதியாக கூட வளருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொள்ளுமாறு மக்கள் மத்தியில் அவர் தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்ள வேண்டும், முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த பிறந்த நாளில் வாழ்த்தி அவர் என்றென்றும் கழகத்தோடு ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்று இந்த திமுக கழகத்தின் சார்பாக எங்கள் சார்பாக வாழ்த்துகிறோம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வாழ்க.
பெரியவர் போட்டு அவங்க போட்டோம்.
ஓ திரும்ப போடு.
போட்டு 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 அந்த பக்கம் பார்த்து.
அதே போன்று நம்ம ரஞ்சித் சார் எங்கே வேணா இருக்கலாம், ஆனால் ஜொலிக்காது. ஆனால் ரஞ்சித் சார் என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த மகுடத்திலே வைரமாக வந்து சேர்ந்தாரோ அப்பொழுதுதான் அவருடைய வளர்ச்சி மிக பெருசாக இருக்கும். இந்த கோலார் தங்கவயலிலே ரஞ்சித் என்கின்ற ஒரு மனிதன் இந்த மக்களுக்காகவும் இந்த இயக்கத்திற்காகவும் பாடுபடுகின்ற நேரம் வந்துவிட்டது. ஆகையால் ரஞ்சித் அவர்களுக்கு அவருடைய பிறந்த நாளிலே என்னுடைய அன்பான வாழ்த்து. உன்னுடைய எண்ணங்கள் நிறைவேண்டும் என்று சொன்னால் எங்களை போன்ற உடன்பிறப்புகளோடு இருந்து ஆக்கப்பணிகளை செய்து மக்களுக்கு தேவைகளை செய்து உன்னுடைய வளர்ச்சி மென்மேலும் வளர வேண்டும், உன் குடும்பம் வளர வேண்டும் என்று கேட்டு உனக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோலார் தங்கவயல் பெருமக்களே, இந்த கோலார் தங்கவயல் எப்போ விடுதலை வருமா, விடிவு காலம் வருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நம்ம தமிழ் மக்களுக்கு இந்த கோலார் தங்கவயல் பிஜிஎம்எல் ஃபேக்டரி மூடி இருபத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து விட்டது. பஞ்சபாண்டர் வனவாசம் பதினாலு ஆண்டு மட்டும்தான். ஆனால் இந்த கோலார் தங்கவயல் பிஜிஎம்எல் தொழிலாளர்கள் ஒன்றும் அந்த சுதந்திரம் கிடைக்கல. மூடி இருபத்தி நாலு ஆண்டும் ஆ எத்தனை எம்எல்ஏ வந்தாங்க, எத்தனை எம்பி வந்தாங்க, இன்னும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லை. இந்த ரெண்டாயிரம் தொழிலாளர் டெய்லி டெய்லி செத்து சுடுகாடு ஆகிட்டு கொண்டிருந்த ஊர், இந்த ஊர் நிலைநாட்ட வேண்டால் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு த அது யார் வந்தாலும் நான் வரவேற்கிறேன். ஆனால் நான் எதிர்த்து நின்னால் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். கட்சி பாகுபாடு இல்லாமல், ஜாதி பாகுபாடு இல்லாமல் நம்ம மொழியை பற்றி நம்ம மொழியை மட்டும் மட்டும் ஜாதி பாகு வைத்து நம்மளை முன்மொழிந்து வழிநடத்தினால் நூறு பர்சன்ட் வர சட்டமன்ற தேர்தலில் நூறு பர்சன்ட் இந்த ஊரில் வெற்றி பெறணும். அடிமையாகக்கூடாது. ஒரு காலை நம்ம ஊர் தமிழ் மக்கள் கோலார் தங்கல் டெய்லி பிரியாணி சோறு சாப்பிட்றவங்க, டெய்லி கார் சோக், ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு காரு, ஒரு ஒரு வீட்டு நாலு பைக்கு, வசதி வாய்ப்பு வாழ்ற நம்ம ஊர். அண்ணன் சொன்ன மாதிரி அந்த இடத்துல வந்து பார்க்க கூட பாகுபாடு இல்லாமல் நம்ம ஊர் தமிழ் தமிழக்கார ஓட்டுறது கோலார் தங்கவயலில் இரவு எப்போ தேர்தல் நடந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தல் எதிர்நீச்சல் பண்ணிக்குமே தமிழன் வீண் போகக்கூடாது. தமிழன் இல்லாமல் இந்த கர்நாடகா சைடில் யாருமே இல்லை. அந்த விதானசபை கட்ட ஒரு தமிழக்காரன் மாணிக்கண்ணன் மட்டும்தான் வரலாறு இருக்குது, கல்வெட்டில் பொறிக்கப்பட்டது. ஏன் பின்தாங்க வேண்டும்? இந்த கர்நாடகா சைடில் ரெண்டு கோடி தமிழர்கள் வாழ்ற பகுதியில் ஒரு தமிழர் எம்எல்ஏ ஆகக்கூடாதா? ஆகவே ஆகணும். அவங்களுக்கு ஒரு ஒரு ஆண்டு ஒரு டைம் ரெண்டு ரெண்டு முறை மூணு முறை எம்எல்ஏ ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு டெய்லி சுடுகாடாயும் போய் அந்த மைதானத்தை படுத்துருக்காங்க நம்ம தமிழ்காரனுக்கும். யாருமே பிஜேபி தொழிலாளர் ஒருத்தரும் செட்டில்மெண்ட் கிடைக்கல. அவங்களுக்கு மெடிசன் வாங்க மாத்திரை வாங்க காசு கிடையாது. ஒழுங்கான ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு ஸ்கேன் மிஷின் கிடையாது.
எத்தனையோ பிரச்சனை இருக்குது, யாரு கேட்கறதெல்லாம் நம்மளாம் ஒன்று திரண்ட நின்னா மட்டும் தான் கேள்வி கேட்க முடியும். நான் ஒரு ஆள் கை தட்டினா மட்டும் ஆகாது, கூட எல்லாரும் சப்போர்ட் கொடுங்க. இப்போ இன்னைக்கு வந்துக்கிற மாதிரி எல்லாரும் ஒரு ஒரு பிரச்சனை எல்லாம் நின்னா தான் அந்த பிரச்சனை சால்வ் பண்ண முடியும். இதுக்கு முடிவு கட்டினா அண்ணா சொன்ன மாதிரி எல்லாரும் ஒற்று சேர்ந்து இந்த நேரத்தில் என் பிறந்த நாளில் நீ ஒரு சபதம் ஏற்று உறுதிமொழி கொடுத்தால் மட்டும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக என் உயிரை கொடுத்தாலும் அந்த ஊர் பிரச்சனை கால் காப்பேன். இது எனக்கு எல்லாரும் முடியும். என்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது, பணம் பலம் இருக்குது, ஜனபலம் இருந்தால் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் நிற்பேன். நின்று இந்த ஊர் பிரச்சனை காப்பாற்றுவேன் என்று இந்த நம்ம தமிழ்நாட்டில் பக்கா மு க ஸ்டாலின் அவர் தளபதிக்கிறாரு, தமிழுக்காக உயிரை கொடுக்குறாரு, இந்தியா முழுவதும் எந்த பிரச்சனை நிற்கிறாரு. அதே மாதிரி சித்தராமையா மைனாரிட்டி பீப்புள்ஸ்க்கு நம்மளுக்காக எவ்வளோ சப்போர்ட் பண்றாரு. கட்சியை பற்றி நான் பேசலை, மைனாரிட்டி பீப்புள்ஸ் நீங்கள் நிற்கிற நிலைநாட்டுனா நீங்கள் நல்லா பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் இருக்கும்போது நம்மளாம் சப்போர்ட் கொடுத்து கோலார் தங்கம் இல்லை எம்எல்ஏவும் நம்மளை சப்போர்ட் பண்ணணும். அவங்க இந்த ஊர் பிரச்சனை மக்களை காலு காக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள் இருக்குது. அவங்க கூட இருந்து நல்லா செய்யணும். ஏன்னு கேட்டால் இந்த ஊர் வந்து பின்தாங்கி இருக்குது. இந்த கர்நாடகாவில் இரநூத்தி இருபத்தி நாலு அசம்பிளியில் வந்து கோலார் தகவல் தள்ளப்பட்டுக்குது. பெரியவர்களை கேளுங்க, கொஞ்சம் சொல்கிறேன். மண்டியா ஹாஸ்பிட்டல் போனால் மண்டியா சைடு, உப்ளி சைடு போனால் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் அஞ்சு ஸ்கேன் மிஷின் இருக்குது. போய் விசிட் பண்ணுங்களா, நானே கொண்டு போகிறேன், வாங்க என் கூட கார் கொண்டு போகிறேன் நான். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் மாண்டியா சைடு, உப்ளி சைடு, தார்வாடு போனால் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் அஞ்சு ஸ்கேன் மிஷின் இருக்குது. இந்த கோலார் மாவட்டத்தில் மட்டும் ஒரு மிஷினுக்கு யோக்தி இல்லை. இங்கே எம்எல்ஏ என்ன பண்ணுறது தெரியாது, எம்பி என்ன பண்ணுறது தெரியும். எம்பி நான் மூஞ்சியை நான் பார்க்கல இது வரையுமே. நான் எலெக்ஷன் இருந்தால் கூட நான் கண்டஸ்ட் பண்ண போறேன், எம்பி நான் கண்டஸ்ட் பண்ண பார்த்த எம்பி மலேசியா இதில் நான் பார்க்கல. அந்த சைடு போனால் அஞ்சு அஞ்சு மிஷின் இருக்கிற ஒரு இதில் ஸ்கேன் மிஷின் நம்ம ஊரில் ஒரு மிஷின் யோக்தி இல்லை. அதனால ஒட்டுமொத்த நம்ம ஒன்றா சேர்ந்து ஒரு நாள் ஒரு நாள் போராட்டம் பண்ணணும். போராட்டம் பண்ணால் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். படிச்சு இளைஞருக்கு அந்த ஊரில் வேலை கிடையாது, எல்லாம் பெங்களூர் தான் போகணும். அந்த பெங்களூர் போகிற ட்ரெயினில் போனால் குடிக்க தண்ணி இல்லை, பாத்ரூமில் தண்ணி இல்லை. பெண்கள் என்ன பண்ண முடியும்? பெண்கள் தாய்மார் என்ன பண்ண முடியும்? நம்ம ஆம்பளை எங்கே இறங்கி ஏதாவது பண்ணிடுறோம், பெண்கள் போக முடியும். அதுக்காக அந்த ட்ரெயினை விசிட் பண்ணணும். எம்எல்ஏவும் அந்த ட்ரெயினை விசிட் பண்ணணும், எம்பி மதேஸ்வரம் அந்த ட்ரெயினை விசிட் பண்ணி அந்த ட்ரெயினில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, இன்னும் நிறைய பொட்டி போடணுமா, இல்லை தண்ணிக்கு வேணுமா, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் அந்த ட்ரெயினில் வைக்கணும். நம்ம ஹாஸ்பிட்டலில் மெயின் கண்டிஷன் வச்சுக்கிறோம், மெயின் ஹாஸ்பிட்டல் கோலார் தங்கவயலில் ஸ்கேன் மிஷின் வரணும். அதுக்கு டொனேஷன் கேட்குறேன், ஒரு லட்சத்தி ஒரு ரூபாய் நானே டொனேஷன் பண்ணுறேன். எந்த இந்த ஊரில் முப்பத்தஞ்சு வார்டு கவுன்சில் இருக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த பிரச்சனை போய் கேட்குறாங்களா? ஒன்று கோலார் போ, இல்லை பெங்களூர் போ, இல்லை குப்பம் போ, வரத்துல செத்து சொன்ன போகிறான் நம்ம ஊருக்காரன். அதனால முப்பத்தஞ்சு வார்டு கவுன்சில் ஒன்று திரண்டு நம்ம பொதுமக்கள் எல்லா கட்சியாரும் ஒன்றா திரண்டு இந்த ஊர் பிரச்சனை சால்வ் பண்ணா முதல் கையெழுத்து நான் போடுறேன். என்னென்ன பிரச்சனை ஊருக்கு தேவை? அன்றாட வாழ்க்கையில வந்து குடிக்க தண்ணீரும் ஒழுங்கான ஹாஸ்பிட்டல் வேணுன்றாங்க. யாரும் சாப்பாடு பண்ணு கேட்கல. பெரியவர்களே எனக்கு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு வந்து என் பிறந்தநாள் கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம எல்லாம் ஊரின் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கணும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய் கர்நாடகா, ஜெய் பாரத். மாமா வாயா.
வாங்க.
சார் வாங்க.
ஆ, சும்மா
வீடியோ எடுங்க, அப்படியே வீடியோ எடுங்க. சார் மூஞ்ச காமி இல்ல, அப்படி இல்ல, அப்படி
ரெண்டு பேர் தான் போட்டுட்டு ஒரேடியா.
இவர் மாலை போடணும், போட்டு
யாராவது போடுறீங்களா? போட்டுங்களா?
அவ்வளோதான்.
ரவேண்ணா.
சால்வை அப்படி தள்ளு தலைவரே, மாலை தட்டம்.
ரவேண்ணா.
அவரு பின்னால சால்வை
சால்வை வச்சிருந்தாரு, இந்த தலைவரே.
வாங்க சார்.
அங்க இல்ல.
வா தலைவரே.
வா, வா. ம், இரு, போடு. போ, மா- மாமனுக்கு மச்சானுக்கு போடு. மச்சான் பக்கத்துல நிக்கிறான்.
ஆமாங்க.
அப்படியே போடு, அப்படியே போடு.
வந்துரு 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 இப்படி.
கட் பண்ணு சார், கட் பண்ணு, கட் பண்ணு சார்.
இல்ல, அப்படியே.
சார் கேக் கட் பண்ணுங்க.
கேக் கட் பண்ணு சார்.
அப்படியே கேக் பண்ணி கட் பண்ணிடு.
சும்மா சும்மா ஒரு சார்.
மாமா மாமா மச்சான்.
வா மச்சான். நீ ஒரு துண்டு எடுத்துக்கோ, நீ ஒரு துண்டு அது போட்டு. நீ எடு. அதுலயே ஒரு துண்டு அப்படியே எடு.
ஆச்சு ஆச்சு.
ஆ.
ஊட்டுப்பா, கையில கொடுத்தா என்ன பண்றது?
ஊட்டு, மச்சான் கொடுக்கணும்.
ஊட்டிக்கோ. என்ன பண்ற தலைவரே நீ? ஊட்டிக்க தலைவரே, எல்லாம் கூட்டும் போது ஊட்டிக்கோ. கையில பிடிச்சுக்கோ.
இந்தா, மாமா மச்சான் இந்த இந்தப்பா, இது பெருசா எடுக்கணும்ப்பா.
பெருசா எடுக்கணும் இது போட்டா.
போட்டா பெருசா எடுக்கணும்.
ஜாஸ்தி ஆகணும்.
மாமா மச்சான் ரெண்டு பேரும். சார் இங்க காமி சார்.
அருமை நண்பர்களே,
அருமை நண்பர்களே, நம்முடைய அருமை நண்பர் ரஞ்சித் அவர்கள் நாற்பத்தி ஏழாவது நாற்பத்தி ஏழாவது வயது முடிந்து நாற்பத்தி எட்டாவது வயதில் கால் எடுத்து வைக்கின்றார். அவர் பன்முக தன்மை கொண்டவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். நல்ல மனிதர், சுத்தமான மனசுள்ளவர். அவர் தற்போது திமுக கழகத்தில் வந்து இணைந்திருப்பது எங்கள் கழகத்திற்கு பெரும் பலம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது. அவர் அவருடைய செயல்கள், செயல்பாடு, அவருடைய நோக்கங்கள் எல்லாம் பல்லுடைய பல மக்களுக்கு நல்லா சேர வேண்டும், அவர்கள் எங்களோடு சேர்ந்து பணியாற்ற வேண்டும், மக்களுக்காக நம்ம நன்மை செய்ய வேண்டும் என்று இந்த அவருடைய இந்த பிறந்த நாளில் எங்களுடைய கழகத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பல கோடி நூறாண்டு நல்லமாறு வாழ வேண்டும் என்று கழகத்தின் சார்பாக என்னுடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஷிப்ல வாழ்த்து ஒன்றும் இல்லை.
இங்கே கூடியிருக்கும் அருமை பெரியவர்களே, தோழர்களே, இன்றைய தினமானது இந்த நிகழ்ச்சியானது நம்முடைய தங்கவயல் பொதுநல சேவகரும் பல அரிய பல தொண்டுகளை செய்து தங்கவயலிலே சிறப்பு வாய்ந்த ஒரு துடிப்புமிக்க வாலிபனாகவும் வலம் வந்து கொண்டிருக்கும் திரு ரஞ்சித் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு அவருடைய நண்பர்கள் சார்பாகவும் அவரை சார்ந்த கட்சி அங்கத்தினர் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியானது சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நாற்பத்தெட்டாவது பிறந்த நாள்.
மேலும் திரு ரஞ்சித் அவர்கள் இந்த தங்கவயலிலே பல அரிய பல பொதுநல சேவைகளை செய்து செய்து வருவது தங்கவயல் அறிந்த ஒன்று. அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நான் ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு முன்பாக அவரிடம் எடுத்துரைத்தேன். அவர் மாரிப்பம் பகுதியிலிருந்து கோரமண்டல் போகிறவரில் ஒரு மிகவும் தாழ்த்தப்பட்ட வறுமையான குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு அவர் இலவசமாக பள்ளியிலே சேர்த்து அவர்களுக்கு சீருடையும் மற்றும் அவர்களுடைய பள்ளியிலே சேர்ப்பதற்கான செலவை ஏற்று அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நான்கு ஐந்து சிறுவர்களுக்கு அவருடைய சார்பாக மிகவும் வறுமை கோட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை அவர் திருமண இது அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அந்த இளம் பிள்ளைகளை பள்ளியிலே சேர்த்து அவர்களுக்கு தேவைப்படுமான சீருடை மற்றும் பள்ளி அட்மிஷன் இவைகளை செய்து தருவதாக உள்ளார். அது நாளை அவர் சிறப்பான முறையிலே அந்த பிள்ளைகளை பள்ளியிலே சேர்த்து அவருடைய பெயரை சிறந்த முறையிலே நிலைநாட்ட அவர் வழிவகுத்து கொடுப்பார் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர் தான் ரஞ்சித் அவர்கள். ரஞ்சித் அவர்கள் எனக்கு கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக தெரியும். நான் ஜனதாதள எஸ் கட்சியில் தங்கவயலில் பணியாற்றி கொண்டிருக்கும் போது அன்பு சகோதரர் ரஞ்சித் சாரை நான் மிக ரிக்வஸ்டாக ரொம்ப ரொம்ப நாளாக கேட்டிருக்கிறேன். சார், நீங்கள் நம்ம கட்சிக்கு வாங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்க, தங்க வயலில் நீங்களும் ஒரு எம்எல்ஏ ஆகணும், தங்க வயலில் வந்துட்டு இனி காப்பாற்றுற நிலைமை யாரும் இல்லை, நம்மளுடைய தமிழை நீங்கள் தமிழ் ஜனத்துக்கு நீங்கள் வந்து நின்று மின்னு நின்று செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கை வச்சோம். அதனால் வந்துட்டு அண்ணன் ஒன்றும் எந்த முடிவும் எடுக்கலை. அவர் சார்பிலையும் எங்களுடைய ஜனதாதள எஸ் கட்சியின் சார்பாக அவர் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி மேலும் அவருடைய பொது சேவை தொடரட்டும். அவர் கடவுள் நல்ல அவர்களுடைய ஆயுசு கொடுத்து இன்னும் நூறு ஆண்டுகள் அவர் நலமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.